நைட்டு என்ன நடந்துன்னு போகும்போது சொல்கிறேன். இங்கே வந்து தங்கியிருந்த ரூம்னு சொல்லலாம், ஹாஸ்டல்னு சொல்லலாம். இதோ அந்த மூலையில் இருக்கிறத நம்ம பெட்டு எல்லாம் பேக் பண்ணியாச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியதான். நல்லா அவங்களுடைய பாரம்பரிய முறைப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க இந்த ரூமே. தரை ஃபுல்லாக அவங்களுடைய மேட்டு இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப்பு யூஸ் பண்ணுறவங்க இங்கே பக்கத்தில் சார்ஜ் போட்டு தூணை பாருங்கள், அலுமினியம் கோட்டிங் கொடுத்து டிவி வைஃபை இருக்குது, ஆனால் ரொம்ப ஸ்லோவாக இருந்தது. இது வேறு ரூமு. ஃபுல்லாகவே இந்த மேட்டு போட்டு கவர் பண்ணிடுறாங்க. நல்லா நடக்கிறதுக்கு வாட்டர் ஹீட்ரு, சுடு தண்ணி பிடிச்சிக்கலாம். இப்போ மளிகை பொருள் வைக்கிறது, சிம்க்கு, வாஷிங் மிஷின்னு நான் யூஸ் பண்ணல. Room, toilet. இவர் நம்ம ஃப்ரெண்டு உஸ்பெகிஸ்தான் லோக்கல் தான். Your name sir?
Ildar.
Ah, Ildar.
Ildar.
காஃப்டர்கோனா. அப்பா, இன்னைக்கு நேற்று தான் அந்த டாக்ஸிக்காரன் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஏட்டி போட்டு சொல்லி நைட் டைம்ன்றதால அதிகமாக சொல்லிவிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க, நினச்சி சொன்னார். சரி, சரிப்பட்டு வராது, அங்கே போயிட்டு நம்ம நைட்டு எப்படி தங்குவோன்னு தெரில. அங்கேருந்து நமக்கு பார்டர் கிராஸ் பண்ணும்போது டாக்ஸி இருக்குமா அந்த நைட் டைமில், இல்லை அங்கே ரேட்டு இவங்களே 2 லட்சம் சோம் கேட்குறாங்க, 1200 ரூபா நம்ம பணத்துக்கு. ஒரு மணி நேரம் ட்ராவல் தான், 60 கிலோமீட்ரு பார்டர் போகிறதுக்கு. சரி, அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு தெரிலன்னு சொல்லிட்டு நான் ரூம் புக் பண்ணி தங்கிட்டேன். காலையில் ஒரு ஐடியா ஒன்று கேட்டு வச்சுருக்கேன். நம்ம நேற்று இங்கே பார்த்தோம் இல்லைங்க, அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். நம்ம நேற்று இங்கே ரெஜிஸ்டான் ஸ்கொயர் பார்த்தோமே, அது பக்கத்துலேயே தான் கேப்டர்கோனா அந்த இடத்துக்கு போனோம். அங்கே போயிட்டு டாக்ஸி தான், பஸ்ஸு இல்லை, ஷேர் டாக்ஸி எடுத்து அங்கேருந்து பார்டர் போகலாம். தமோஷ்னியான்னு சொல்லி கேட்கணும், அப்போ தான் அதான் வந்து அவங்க லோக்கல் லாங்குவேஜ். அப்படி சொன்னால் தான் நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி பழக்கப்பட்டவங்க புதுசாக இவர் ஃபாரின் டூரிஸ்ட் இல்லை, இவங்ககிட்ட பணம் ரொம்ப அதிகமாக கேட்க முடியாது அப்படின்னு அவங்க டாக்ஸி டிரைவருக்கு தெரியும். நம்ம எடுத்ததும் போயிட்டு இங்கிலீஷில் பார்டர் கிராஸ் பண்ணணும் உஸ்பெகிஸ்தான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்க வந்து தெரியாத ஆள் புதுசாக வரான் அப்படின்னு நினச்சிட்டு ரேட் அதிகமாக சொல்லி கேட்பாங்களாம். இப்போ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். கேப்டகோனா போய் இறங்கிட்டு இந்த மினி பஸ்ஸுக்கும் 2000 சோம் தான் போனோம். கேப்டகோனா வந்து இறங்கியாச்சு. இனிமேல் தான் கதையே ஆரம்பம். இந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு ரேட்டை பேசி குறைக்கிறோம். ஒரு பார்டர் வந்துட்டாலே ஒரு பதட்டம் தான். இன்னும் பார்டர் இன்னும் போகல, இருந்தாலும் சமர்கண்டே ஒரு பார்டர் டவுனு தான். இங்கேருந்து 60 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அந்த டமோஷ்னியான்னு நான் சொல்கிற இடத்துக்கு போனால் அதுதான் வந்து கடைசி பார்டரில் இருக்க கடைசி கிராமம். பார்டர் கேட்டே அங்கே தான் இருக்குது. சிங்கத்துக்கு குகை உள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் இந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட வந்தாலே. அதே போல் அந்த பார்டரை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டா தஜிகிஸ்தானில் அதே போல் அவங்கக்கிட்ட கேட்டு பார்ப்போம். தமோஷினியா தமோஷினியா சோம் நாக்சி கஞ்சா
15 so'm.
15 15 கரெக்டாக நடக்குது.
20, 20, 20 so'm.
நேற்று வந்து இந்த 60 கிலோமீட்டர் ட்ராவலுக்கு தான் 2 லட்சம் சோம் கேட்டார், 1300 ரூபா. இப்போ பார்த்தா வெறும் 15 சோமு, 15,000 சோம் தான். அப்படின்னா 100 ரூபா தான் வருது நம்ம பணத்துக்கு. கூட 2 4 5, நான் என்னோட சேர்த்து 6 பேர். நம்ம உஸ்பெகிஸ்தான் தஜிகிஸ்தான் பார்டர் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம பாகிஸ்தான் பார்டரில் போன மாதிரி அதே மாதிரி அந்த பச்சை பசேர்னு இடங்கள்லாம் இருக்குது. பெட்ரோல் பம்பு, நம்மள மாதிரி நிறைய ஷேர் டாக்ஸி தான் போயிட்டுருக்கு. தனியாக எடுத்து போகிறதா இருந்தால் கண்டிப்பாக 1 லட்சம் சோமாவது கேட்பாங்க. 650 ரூபா ஒரு ஆள் தனியாக போகணுன்னா கார் எடுத்து. இதாங்க இருக்கிறதுல சீப்பஸ்ட்டு வே பார்டர் கிராஸ் பண்ணுறது. ட்ரெயின் பார்த்தா $50 சொன்னாங்க செகண்ட் கிளாஸ் சீட்டு. அதுவும் வாரத்துக்கு ஒரு ட்ரெயின் தான். பஸ்ஸு அதே போல் ஒரு நாளைக்கு ஒரு.
Border gate. அம்மா ஐயோ தலையில ஆயிடுச்சுன்னா. ஓப்பன், புது ஓப்பனாக இருக்குது, இது தெரில நமக்கு. பார்டரில் தான் இருக்கோம், இன்னும் கிராஸ் பண்ணல. பார்டர் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது உஸ்பெகிஸ்தானு.
Don't photo, don't video, it's border.
Okay. அந்த பக்கம் கிராஸ் பண்ண போகிற வண்டிகள் எல்லாமே இருக்குது. இது இருக்குது கேட்டு, பார்டர் கேட்டு. இங்கே வந்து கடத்தருவங்களாம் அதிகமாக இல்லைங்க. ஒன்றும் சாப்பிட்ற மாதிரி சும்மா கேக்கு வேணால் வாங்கிக்கலாம், மற்றபடி டீ காஃபி இதோ இதான் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம் தான். அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனால் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். சும்மா 2 கேக்கு மட்டும் சாப்பிட்டேன். இதோ சாப்பிட்றாரு அந்த கேக்கு. இவ்வளோ கூட்டமாக இருக்குது ரைட்டு. அந்த உஸ்பெகிஸ்தான் கசகஸ்தான் பார்டரில் வந்ததும் நல்ல கூட்டம். நைட் டைமில் வந்தோம், சரியான கூட்டம், நல்ல கடத்தெரு, ஏகப்பட்ட பேர் மணி எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து கேட்டதே ஒரே ஆள் தான் நம்மக்கிட்ட. டாக்ஸிக்கு இங்கேருந்தே கேட்குறாங்க, துஷான்பே போகிறீங்களா வாங்க போகலாம் அப்படின்னு. ஆனால் வந்து 200 சோம்னி கேட்குறாங்க தஜிகிஸ்தான் மணி. அது வந்து $18 சொல்கிறாங்க. நான் இன்னும் கன்வெர்ட் பண்ணி பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறேன். ரொம்ப அதிகமாக தெரியுது. அந்த பக்கம் கிராஸ் பண்ணால் கொஞ்சம் சீப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரன்சி எக்ஸ்சேஞ்ச் மட்டும் இந்த பக்கமே பண்ணிக்கணும், ஏன்னா அந்த பக்கம் போனால் எப்படி இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும். அதனால் ரேட் அதிகமாக இருக்கும்னு என்னுடைய கணக்கு. அமௌண்ட்டை மட்டும் மாற்றிட்டு மற்ற எல்லா வேலையெல்லாம் அந்த பக்கம் போய் பார்த்துப்போம். இங்கே எல்லாமே இவ்வளோ கூட்டமாக இருக்கு. பாகிஸ்தான் பார்டரில் மட்டும் ஏன் சுத்தமாக ஒருத்தன் கூட இல்லைங்க. நான் வந்து போனது ஒரு 4 மணிக்கு போனேன் ஈவினிங்கு, ஒரு வண்டி இல்லை. சரி நமக்கு தான் வந்து அங்கே என்ட்ரி இல்லை, பர்மிட்டு அதிகமாக யாரும் போக மாட்டாங்கன்னு பார்த்தா, சரி ஒரு வேளை ஃபாரினர்ஸ் கூட இந்தியா வந்து அங்கேருந்து பாகிஸ்தான் போகிறவங்க இருப்பாங்க, அவங்களும் யாருமே பார்க்கல. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரில.
இங்கே ஒரு தனியாக ஒருத்தவங்க, ஒரு லேடிஸு பார்டரில் அவங்க மட்டும் ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்க. தண்ணி கேட்டு வாங்கியிருக்காங்க, கேக்கு சாப்பிட்டு. உஸ்பெகிஸ்தானில் நம்ம குடிக்கிற கடைசி தண்ணி, சுடு தண்ணி இல்லை, நார்மல் வாட்டர் தான். பணம் மாற்றிட்டேன் இப்போ தான். நம்ம பணம் வந்து தஜிகிஸ்தான் பணம் கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தாங்க இருக்குது. இப்போ நான் உஸ்பெகிஸ்தான் சோம் கொடுத்து தஜிகிஸ்தான் வந்து சோமானின்னு சொல்கிறாங்க. 1000 சோம் வந்து 0.88 சோமானி. 1000 சோம்னா நம்ம பணம் வந்து 6 ரூபா 50 காசு தான். நம்ம பணம் 6 ரூபா 50 காசு கொடுத்தா இவங்க வந்து 0.88 சோமானி கொடுக்குறாங்க. நான் கேட்டுக்கிட்ட வந்துட்டேன். அந்த பக்கம் போயிட்டு அவங்க நாட்டு பணத்தையும் எப்படி அதை கன்வெர்ட் பண்ணுறதுன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறேன். எப்படியா இருந்தாலும் கரன்சி கன்வர்ஷன் இங்கே வந்து ஆப்பில் நெட்டில் பார்த்து கன்வெர்ட், ஓகே. அந்த இடத்துல ஃபோன் பேசக்கூடாதான் கேட்டுக்கிட்டேன். எப்படியா இருந்தாலும் அந்த ஆப்பில் நெட்டில் பார்த்து கரன்சி கன்வெர்ட் பண்ணி அமௌண்ட்டு தெரிஞ்சு இவங்ககிட்ட மாற்றினாலும் நம்ம இந்திய பணத்துக்கு ஒரு 100 ரூபா அளவுக்கு இவங்க இடையில வாங்கிடுறாங்க. நானும் போன டைம் கொஞ்சம் ஒரு 200 ரூபா அளவுக்கு அதிகமாகிட்டுது. இந்த அளவு இந்த டைம் தெளிவாக நிதானமாக நிறுத்தி பொறுமையாக கேட்டு விசாரித்து 2-3 பேர்கிட்ட விசாரித்து பார்த்தா கடைசி ரேட்டு அதுதாங்க, அதுக்கு மேலே முடியாது அப்படின்றாங்க. நம்ம இந்திய பணத்துக்கு எப்படி இருந்தாலும் 100 ரூபா செலவாயிடுது. அதுதான் அவங்களுடைய சம்பளம் கூலி அந்த மாதிரி வரும் போல் இருக்கு. அது அந்த நெட்டில் பார்க்கறதுலாம் வந்து பேங்க்கில் போயிட்டு கரன்சி மாற்றினா வேணா அந்த அதே ரேட்டு கொடுப்பாங்களோ என்னமோ தெரில. 100 ரூபா செலவு பண்ணுறதுக்கு இங்கே ரேட்டில் மாற்றிக்கலான்னு தான் எனக்கு சரியாக படுது. அதனால் மாற்றிடுறேன். சரி, நான் உள்ளே போக போகிறேன். இப்போ உள்ளே வந்துட்டேன். இதுக்கப்புறம் தான் இமிக்ரேஷன் போகணும் போல் இருக்கு. எந்த பக்கம் போகணுன்னே தெரில. இங்கே உஸ்பெகிஸ்தான்லேருந்து வெளில அனுப்பிட்டாங்க சீல் போட்டு. இப்போ தஜிகிஸ்தான் உள்ளே நுழையணும். இவங்க கேட்டுக்கிட்ட வந்துட்டா. இப்போ இந்த பெரிய கண்டெய்னர் லாரி அது போகிறதுக்கு தனி பாதை, நம்ம நடந்து போகிறவங்களுக்கு ஒரு தனி பாதை.
இதோ இருக்கு பாருங்கள் மெயின் கேட்டு. அங்கே தான் இந்த இமிக்ரேஷன் மற்ற சம்பிரதாயம்லாம் அங்கே தான் இருக்குது. இவங்க எல்லாம் தஜிகிஸ்தான்லேருந்து அங்கே உஸ்பெகிஸ்தான் உள்ளே போகிறாங்க. பேசிக்கிட்டே நான் மட்டும் வெளியிலே போயிட்டேன். கடைசியாக அந்த பேக்கு செக் பண்ணுற இடத்துக்கே போயிட்டேன். அங்கே போயிட்டு என்னங்க பாஸ்போர்ட்டில் சீலே வைக்கல, என்ட்ரி சீல்னு கேட்குறேன். அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் போங்க அப்படின்றாங்க. என்னது தேவையில்லையா? என்ன நம்ம வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி கதவை திறந்துட்டு நம்ம மட்டும் போகிற மாதிரி போகலாம் அப்படின்றாங்க. எப்படி இப்போ நாளைக்கு திரும்பி ரிட்டர்ன் ஆகும்போது அங்கே போய் அங்கே வெளியில் போகும்போது என்ட்ரி சீல் எங்கன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு திரும்ப பின்னாடி வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்குறேன், மிலிட்ரி ஆஃபீஸர்கிட்ட. அங்கே இருக்குது, போய் பண்ணிட்டு சீல் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. நான் தான் பேசிகிட்டே வீடியோ எடுத்துகிட்டே இங்கே இந்த பக்கம் அப்படியே கவனிக்காமலே வந்துட்டேன். ஒன்றுமே கேட்கவே இல்லை, சும்மா அப்படியே சாதாரணமாக நடமாட்டிட்டு இருக்காங்க இங்கே. இங்கே லோக்கல் பீப்புள் பார்டரில் இங்கே உஸ்பெகிஸ்தான்லேருந்து இங்கே போகிறவங்க வர்றவங்க ரொம்ப சாதாரணமாக ஒரு பார்டர் மாதிரியே தெரில. இதே போல் இப்போ போயிட்டு சீல் வாங்கிட்டு வந்துட்டான். போடுற அந்த சவுண்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அப்படி ஜில்லுன்னு இருக்குது அந்த சீல், செதக்குன்னு இப்படி போடும்போது என்ட்ரி பர்மிட் சீல். அப்புறம் இப்போ போய் பேக் மட்டும் செக் பண்ணிட்டு வெளில கிளம்பலாம், உள்ளே நுழையலாம் தஜிகிஸ்தான் உள்ள. ஒருத்தர் ரொம்ப நேரமாக என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கார். அங்கேருந்து உஸ்பெகிஸ்தான்லேருந்தே அந்த டாக்ஸி டிரைவர் ஒரே ஆள், துஷன் பேவா துஷன் பேவா வாங்க வாங்கன்னு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக பார்டர் வந்தாலே அங்கேருந்து அவங்க சீலும் இவங்க சீலும் வாங்கிட்டு வெளியில் வரத்துக்கே 2 மணி நேரம் குறைஞ்சது ஆகிடுது. 11 மணிக்கு வந்தால் மணி 1 ஆக போகுது. இப்போ இன்னும் தாண்டி இந்த பக்கம் வந்துட்டா இங்கேயும் வந்துட்டார் அவர். துஷான் பே தானே வெயிட் பண்ணுறேன், நீ போய் சீல் பண்ணிட்டு வாங்க அப்படின்றாரு. $18 கேட்குறாரு. அவ்வளோலாம் எங்கே கொடுத்து போ, நம்ம இங்கே பப்ளிக் பஸ் இருக்கும், அதை பார்த்துட்டு போகலாம். நான் கிட்ட வந்துட்டேன், உள்ளே போகிறேன். Hello sir.
Hey, mister, no photo.
Ah okay okay ah okay okay
Camera.
okay sir. இந்த இருக்கார்ல, அதான் வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதுன்ட்டார். ஆனால் அவர் தான் வந்து சீல் பண்ண மாட்டீங்க, அது அங்கே போயிட்டு பாருங்கள். சும்மா அப்படியே நம்ம ஆனால் போகிறவங்க வந்து மிஸ் பண்ணாமல் போகக்கூடாதுன்னு அதுக்கேற்ற மாதிரி தானே வச்சு. தஜிகிஸ்தான் காற்று வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக உள்ள நுழைஞ்சாச்சு தஜிகிஸ்தான் உள்ள. இதுக்கப்புறம் தான் போயிட்டு இங்கேருந்து பஞ்சகண்ட்டுன்னு ஒரு இடங்க. இங்கே லோக்கல் பஸ் கிடைக்குதா பார்ப்போம். அது கிடச்சிதுன்னா அங்கே போயிட்டு அங்கேருந்து துஷான்பே போய்க்கலாம், தஜிகிஸ்தானுடைய கேபிட்டல். ஒரு பெரிய சிட்டி பார்டர்லாம் இல்லை, கூட்டமும் கம்மியாக இருக்குது, இடமும் அப்படி தான் தெரியுது எனக்கு. இன்னொன்று வந்து பணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஏமாந்து தாங்க போயிட்டான். அந்த 100 ரூபாயே கொடுத்துருக்க தேவையில்ல, அந்த பக்கம் மாற்றினதால அதிகமாக தான் போயிட்டுது. இங்கே தஜிகிஸ்தான் உள்ளே வந்து கரன்சி எக்ஸ்சேஞ்சே தனியாக பேங்க்கு, வெஸ்டர்ன் யூனியனு, கான்டாக்டு இன்னும் 2 வச்சுருக்காங்க. அது வந்து 0.02 வந்து வித்தியாசமாகிட்டுது, அதிகமாகவே இங்கே தராங்க நமக்கு. அதை வந்து கன்வெர்ட் பண்ணால் 14 சோம்னி வருது, தஜிகிஸ்தான் சோம்னி பணம். அது வந்து நம்ம இந்திய பணத்துக்கு 100 ரூபா வருது. எல்லா இடத்துலையுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக போகாதுல்ல. இப்போ தான் வந்து இவங்களுடைய தஜிகிஸ்தானுடைய டாக்ஸி டிரைவரை சமாளிக்கணும். அந்த கேட்டை விட்டு வெளில வந்ததும் ஒரு 10 பேர் வந்து அப்படியே சுற்றி நின்றுட்டாங்க, என் கூட வா, உன் கூட வா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அங்கே இருந்த செக்யூரிட்டி ஆஃபீஸரை தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி 200 கேட்குறாங்கன்னு சொன்னதும் அப்புறம் அவரே வந்து பேசி குறைச்சி விட்டார். ஷேர் டாக்ஸியில் போயிடுங்க, இது மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு 150 வாங்கிக்கிங்கன்னு சொல்லி 150 தான் சரி ஃபைனல் ரேட்டு போல் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே குறைக்க மாட்டாங்க, அப்புறம் அவரே சொல்லிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படி வந்துட்டுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் என்னை ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லிட்டு எட்ட போய் தனியாக நின்று பார்க்குறேன். ஏற்கனவே 4 பேர் ஒரு டாக்ஸியில் ஃபுல்லாகிட்டாங்க, ஒரு ஆளுக்காக வெயிட்டிங்கு. அவர்கிட்ட போய் எவ்வளோ ஃபைனலாக சொல்கிறாருன்னா அவர் 150 சொன்னார். நான் 130 டைப் பண்ணி காமிச்சா அப்படியே இப்படி இப்படியும் பார்த்துட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. டாக்ஸி தான் பிடிச்சாகணும், வேறு வழியே இல்லை. இங்கேருந்து கேப்டர் கோனாவிலேருந்து நம்ம இங்கே பார்டர் கிராஸ் பண்ணி தஜிக் பார்டர் வரணுன்னா அங்கேருந்து நம்ம பஸ்ஸில் ஷேர் டாக்ஸியில் வந்தோம். இங்கே வந்து பார்டர் கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்தாலும் ஷேர் டாக்ஸி. தேசிய கொடி இந்த நாட்டோட.
Hozir man anglizcha tushuntirib olsam, Shokir aka, anglizcha tushuntirib olsam, bir Big Bang qilib tushuntiraman.
ஏதோ அந்த கலாச்சார திருவிழாக்கள் நடக்கிற இடம் இது.
Ya indamang buni.
Shular tushuntirib olsam tushuntiraman axir.
Buni pulini boshqa birovlar oladi. Shunga to'g'rilaymiz.
அங்கத்தை விட இங்கே வந்து border கொஞ்சம்
Yo, agar man tushuntirib olsam, man bu sanashni nima qilib olamanda, tushunaman.
கொஞ்சம் டெவலப்டாக தான் இருக்குது.
Anaqangni.
அங்கே ரொம்ப ரூரல் ஏரியா அளவுக்கு ரொம்ப கிராமத்து சைடில் வந்து கிராஸ் பண்ணோம்.
Bu zabonni kuchaytiring. Men xolam yaxshi ketyaptimi?
இங்கே உள்ளே வந்த உடனே சிட்டி. ஆஹா, உஸ்பெகிஸ்தானில் நம்ம குடிச்ச அந்த காஃபி கிண்ணம், அதுக்கு ஒரு சிலையே வச்சுருக்காங்க.
Ha, bu kim to'g'ri yo'qmiki? А вы не знаете по-таджикски, знаете?
Понимаю.
Акцент?
Road side மார்க்கெட்டுங்க.
Есть.
Можете? А почему с ней не
எழுத்துக்கள்லாம் வேறு தான் இங்கே.
У него акцент такой, там непонятно, что он говорит.
இவங்க மொழி Tajik மொழி. பணம் வந்து சோமனி.
Английский очень плохо.
நம்ம பணத்துக்கு 7 ரூபா 50 காசு கொடுத்தா இவங்க 1 ரூபா கொடுப்பாங்க.
Английский не говорит? Английский не говорит? Да.
Не, он говорит, но там он так говорит, что ничего не понятно.
அப்போ நம்ம பணம் வந்து கம்மியாக இருக்குது இவங்க பணத்தோட.
А.
ஒரு 1000 ரூபா பொருள் நம்ம இவங்ககிட்டேருந்து வாங்கணும்னா நம்ம 7500 ரூபா கொடுக்கணும். மொத்தம் வந்து 260 270 கிலோமீட்டர் வருது அந்த நம்ம அந்த டாக்ஸி எடுத்த பயணம் மட்டும். தஜிகிஸ்தான் பார்டர்லேருந்து அத்தனை கிலோமீட்டருக்கு 900 ரூபா. ஓரளவுக்கு ஓகே தான் மாதிரி தெரியுது. அப்படியே இந்த அழகை மட்டும் பாருங்க, எவ்வளோ தண்ணி ஓடிட்டுருக்கு. இந்த தண்ணி ரொம்ப அதிகமாக ஓடிட்டு இருக்குங்க. இந்த 2-3 மலைக்கு இடையில தண்ணியோடைய கலரே ஒரு பச்சை கலரில் வித்தியாசமாக இருக்கு. இங்கே இடையில ஒரு இடம் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு சாப்பிட்றதுக்காக நிறுத்தினாங்க. பார்த்தா அப்படி தான் இருக்குது இந்த இடமே. பனிமலை கிட்ட வந்தாச்சு. நைட்டு ஸ்டே பண்ணுறது தான் இங்கே எப்படி ரொம்ப வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கணும் போல் இருக்கு.